அப்படியே எடுத்து அப்படி சுத்தணும். திஷ்டிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தடைகள், பீடைகள் அத்தனையும் போக போக போகட்டும், நசிந்து நசிந்து போகட்டும் என்று வேண்டிக் கொண்டு கஷ்டத்தை, நஷ்டத்தை, பீடையை, பிணியை அழிக்க வேண்டும். அவ்வாறு அழித்தால் அடுத்த நாள் தை பிறக்கும், தை பிறந்தால் வளம் பிறக்கும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. போகி பண்டிகை பழையன கழிதலும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குரிய நாள். நான் தொடர்ந்து பல ஆண்டுகளாக சொல்கிறேன், ஒவ்வொரு தமிழ் மாதமும் முடியக்கூடிய கடைசி நாள் அன்று யார் ஒருவர் தன் கற்றிருக்கக்கூடிய பழையதையெல்லாம் கழிச்சு விட்டு, திஷ்டியெல்லாம் கழிச்சு விட்டு, தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையெல்லாம் கழிச்சு விடுறாங்களோ, அடுத்த நாளில் இருந்து புது மாதம் பிறக்கும். அந்த புது மாதத்தில் எல்லாமே நேர்மறையோடு செல்வ செழிப்போடு ஏற்படும். ஆனால் நிறைய பேர் ஆண்டுக்கு ஒரு முறை போகி என்று மட்டுமே கொண்டாடுகிறார்கள். இப்போ இந்த ஆண்டோட போகியும் வந்துருச்சு. இந்த போகி பண்டிகை என்று எவ்வாறு வழிபாடுகளை செய்ய வேண்டும், எவ்வாறு திஷ்டியை போக்கி தை பிறந்தவுடன் செல்வ செழிப்பை வளர்க்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் நான் பதிவு செய்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என அனைவரையுமே கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் இருக்கக்கூடிய திஷ்டிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தடைகள், பீடைகள் அத்தனையும் போக போக போகட்டும், நசிந்து நசிந்து போகட்டும் என்று வேண்டிக் கொண்டு எல்லாம் வல்ல அகத்திய பெருமானின் தெய்வ திருவடிகளை தொட்டு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டோட, அதாவது மார்கழி மாதத்தோட கடைசி நாள். அன்றைய தினத்தில் முதல்ல உங்ககிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பயன்படுத்தாத எல்லா பொருளையும் வீட்டை விட்டு அப்புறப்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தூசுகள், குப்பைகள், தேவையில்லாத பொருட்கள், உடைஞ்ச பொருட்கள், கிழிஞ்ச பொருட்கள், டேமேஜான பொருட்கள்னு எதுவாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலையும், வீட்டில் இருக்கிறவங்களோட மூளை இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூமோட மூலையிலையும் ஒரு தட்டில் அல்லது பேப்பர் கப்பில் கல்லுப்பு போட்டு ஒரு சிட்டி மஞ்சள் போட்டு வையுங்க. எல்லா பயன்படுத்தாத கார்னர்லையும், ஒரு கார்னரில் ஒரு சோபா வச்சுருக்கீங்கன்னா இன்னொரு கார்னர் எம்டியாக இருக்கும்ல, அந்த எம்டி கார்னர் எல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கல்லுப்பு போட்டு ஒரு சிட்டி மஞ்சள் பொடி போட்டு வச்சுருங்க. இது எல்லா ரூம்லேயும் பண்ணுங்கள். பாத்ரூம் டாய்லெட்டில் மட்டும் மேலே ஜன்னல் கட்ட வச்சுருங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டு வாசலில் இதையெல்லாம் காலையில் செஞ்சிடணும். வீட்டு வாசலில் மாலையில் ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து சரிபாதியாக கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமத்தை வீட்டு வாசலில் வையுங்க. கேட்டு இருக்கும்ல, கேட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு எலுமிச்சை மலத்தை நாலாக கட் பண்ணி உள்ள குங்குமத்தை போட்டு லெஃப்ட் கையில் பிடிச்சி உங்கள் வீட்டை சுற்றி திஷ்டி சுற்றி போடுங்க. 8 முறை வலதுபுறமாக, 8 முறை இடதுபுறமாக சுற்றி அந்த 4 எலுமிச்சை மரத்தையும் வீட்டு வாசலில் 4 புறமும் தூக்கி போடுங்கள். அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து தீப்பெட்டியை எடுத்துக்கங்க. இப்போ ஒரு நான் சைக்காலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். தீப்பெட்டியை எடுத்து இப்படி பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய திஷ்டியை போகணுன்ட்டு இப்படி முகத்தில் சுற்றி வாங்க. 1 2 சுத்தும் போது அணைஞ்சிரும். ஸோ இப்படி ஒரு முறை சுத்தும் போது அணையணும். அப்படி சுற்றி ஓம் ரிங் நசி நசி தூக்கி போட்டுருங்க. அடுத்தது ஒரு குச்சியை எடுங்க. அதை எடுத்து ஓம் ரிங் நசி நசி சொல்லுங்க, அணைச்சிருங்க. இப்படி நீங்க 5 தீக்குச்சியை எடுத்து 5 முறை பத்தி ஓம் ரிங் நசி நசின்னு உங்க முகத்தில் இருக்கக்கூடிய திஷ்டிகளை போக்குங்க. மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணி காமிக்கிறேன். நல்லாவே பத்திக்கலாம் இப்படி. ஓகேங்களா? அப்படியே எடுத்து அப்படி சுற்றணும். ஓம் ரிங் நசி நசின்னு ஒரு சுத்து சுத்தும் போது அணைஞ்சிரும். அணைஞ்சு தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி 5 தீக்குச்சியை கொளுத்தி முகத்தில் சுற்றணும். முகத்தில் இது சுட்டு வச்சுக்காதீங்க, சுற்றி அதை தூக்கி போட்டுருங்க. அதற்கப்புறம் நீங்கள் கொஞ்சோண்டு கல்லுப்பு எடுத்து 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக உங்கள் முகத்தில் சுற்றி அதை வாஷ் பேஷனில் போட்டு கழுவி விட்டுருங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குளிக்கிற தண்ணியில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வந்து திருநீர் எடுத்து கையில் வச்சு ஓம் ரிங் நசி நசி சர்வதோஷமும் நசி நசி சகல தோஷமும் நசி நசி சகல திஷ்டியும் நசி நசி என்கின்ற மந்திரத்தை 5 முறை சொல்லிட்டு நெற்றி முழுவதும் திருநீர் வைத்துக் கொள்ளுங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லி திருநீரை நெற்றி முழுவதும் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அப்புறம் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி மனமாற நீங்கள் கந்த குரு கவசத்தை ஒரு முறை படியுங்கள். புரிஞ்சுதுங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் எல்லாம் எரிச்சிடாதீங்க, டயரையெல்லாம் எரிச்சிடாதீங்க, தேவையில்லாத பொருளை எரிச்சிருங்க. ஆனால் அது வந்து இயற்கை பொருளாக இருந்தால் எரியுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க. மற்றபடி அதற்கப்புறம் இதை பண்ணணும். ஸோ போகி என்று நீங்கள் எரிக்க வேண்டியது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமையை, இயலாமையை, முயலாமையை, பயத்தை, கவலையை, கஷ்டத்தை, நஷ்டத்தை, பீடையை, பிணியை அழிக்க வேண்டும். அவ்வாறு அழித்தால் அடுத்த நாள் தை பிறக்கும், தை பிறந்தால் வளம் பிறக்கும். இதைய நைட்டு செஞ்சிருங்க, மறந்துட வேண்டாம். அனைவரும் இதை செய்து சகல செல்வங்களையும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். இதையெல்லாம் நைட்டு செஞ்சுட்டு நைட்டு படுக்க போகும்போது உங்கள் பூஜை ரூமில் ஒன்று செய்யணும். அது pongal வழிபாடு. என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்கு அனுப்புகிறேன். மறக்காம வரும் ஞாயிற்றுக்கிழமை போகி என்று மாலை இந்த வழிபாட்டை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், நஷ்டம், பிரச்சனைகள், தடைகள் அத்தனையும் காணாமல் போகும், போகியே தீரும். போக வேண்டுமென எதிர்மறையை மட்டும் தூக்கி அடித்து காணாமல் போக வைக்கக்கூடிய 18ஆம் அடி கருப்பின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைகின்றேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவரின் வாழ்விலும் வரக்கூடிய தை மாதம் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பொங்கலோ pongal என்று பொங்கி ஆனந்தமாக தர வேண்டுமென பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். வழிபாடுகளை செய்யுங்கள். வளம் பெற்று நலம் பெற்று ஐஸ்வர்யத்தோடு வாழுங்கள். யார் யார் நான் சொல்கிறத வழிபட போகிறேங்க, மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் ஹாப்பி அப்படின்னு பதிவு செய்யுங்க. அனைவருக்கும் உலகெங்கும் ஆனந்தமே பொங்கலாய் பொங்கட்டும். ஆனந்த பொங்கலாய் இந்த pongal அமையட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.